ஆண்கள்ல ஒரு பெரிய விஷயம் என்னதுன்னா, அழகு அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் ஹேரை மெயின்டைன் பண்றது ஆண்களுக்கு நிகர் ஆண்களே. பெண்கள் அவங்க கிட்ட வரவே முடியாதுங்க.
கண்டிப்பா.
பாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டில் அவங்க ஹேர் ஸ்டைல மாற்றிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்களே ஒழிய சீப்பை போட்டு எப்படியாவது வாரிடுவாங்க.
ஆ.
ஹேர் கண்டிஷனர் வாஷ்னு ஒன்று இருக்கு எங்கள்கிட்ட.
ஓகே.
அது வந்து என்னன்னா, it is a supplement for shampoo.
ம்.
ஷாம்பூவே யூஸ் பண்ணாமல் இந்த கண்டிஷனர் வாஷ், அந்த அதில் போடுற வாஷ் போட்டு வாஷ் பண்ணாங்கன்னா it works as a conditioner and it cleanses.
Okay.
So ரெண்டுமே பண்ணுறது அது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனர் வாஷ் நாங்கள் பண்ணும்போது நாங்கள் எய்ம் பண்ணினது பாய்ஸ் தான். இங்கேருந்து பெங்களூர் போன கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இங்கேருந்து டெல்லி போன கஸ்டமர்ஸ் இருக்காங்க, இங்கேருந்து யூனிவர்சிட்டிக்காக யூஎஸ்க்கு போன students, boys and girls, இந்த மாதிரி எல்லாருமே இருக்காங்க.
ஓகே. Okay.
இந்த ஹேர் கண்டிஷனர் வாஷ் வந்து எல்லாருக்குமே நான் First சொல்லி கொடுப்பேன்.
Common.
ஏன்னா அதில் வந்து நாங்கள் வெந்தயம் நிறைய போடுவோம். It is not சீயக்காய் காம்பினேஷன் கிடையாது.
Super.
அதில் வந்து வெந்தயம் போடுறதுனால அது வந்து சாஃப்ட்னஸை கொடுத்துரும். தலையில் போட்டு வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த ஷாம்பு மாதிரி லேதர் வராதே வழிய it makes the hair very soft.
ம்.
அதே மாதிரி வெந்தயம் வந்து மறுபடியும் வந்து stimulates the hair growth also.
ஓகே. Exactly.
So இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் தான் நாங்கள் அந்த ஹேர் கண்டிஷனர் வாஷ்ன்றது. ஃபார் ஹேர் கண்டிஷனர் வாஷ் அப்படிங்கிறது பாய்ஸ்க்காக மட்டும் இல்லை, எங்கே போனாலும் அவங்களுக்கு வந்து முடி கொட்டுற தொல்லை இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த இடத்துலலாம் ஹியூமிட் ஃப்ரீயோ அந்த ஏரியாக்கெல்லாம் that is the best.
Okay.